அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா கண்ணகி நகரை சேர்ந்த கண்ணகி நகரை சேர்ந்த துப்புரவு பணியாளர் அந்த வேலைக்கு போகிற வரலட்சுமிங்கிற ஒரு சகோதரி நேற்று வந்து கண்ணகி நகர் பகுதியில் மின்சாரம் தாக்கி இறந்துருக்காங்க. இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நாலு முப்பது மணிக்கு பணிக்கு போகும்போது இந்த சம்பவம் நடந்திருக்கு. அதாவது இந்த கண்ணகி நகர்ன்ற இடத்த பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு மனுஷங்க வாழ்கிற தகுதியான இடமான்னு கேட்டிங்கன்னா சுத்தமாக அது கிடையாது. ஏன்னா அந் அந்த சென்னையை பூர்வீகமாக கொண்ட மக்களை எல்லாத்தையும் ஏதோ நாய் அடிச்சு விரட்டுற மாதிரி மொத்தமாக அள்ளி கொண்டு வந்து இந்த கண்ணகி நகரின்ற இடத்துல போட்டாங்க. இந்த கண்ணகி நகர் மட்டும் இல்லை, இது போல் இன்னும் செம்மஞ்சேரி இன்னும் ஒன்று ரெண்டு இடத்துல மொத்தமாக இந்த சென்னையை பூர்வீகமாக கொண்ட இடத்துல இருக்கிறவங்கள பூரா கொண்டு வந்து அள்ளி போட்டாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ இதை விட்டுருங்க. அதாவது காலையில் நாலு முப்பது மணிக்கு பணிக்கு போகிறவங்க, அதாவது கடை இந்த ரெண்டு நாளாக வந்து சென்னையில் ஒரு மழை பெஞ்சிட்டு இருக்குது. அந்த கண்ணகி நகர் பகுதி வந்து ஒரு அங்கே இருக்கிற மக்கள் பரவலாக பேசக்கூடியது என்னன்னா, சின்ன மழை பெஞ்சா கூட இங்கே வந்து தண்ணி தேங்கி நின்றுது, தண்ணி வந்து போ போக மாட்டேங்குது, வடிகால் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. இப்போது அதே மாதிரி அந்த மின்சார ஏஇக்கும் போயிட்டு கம்ப்ளைண்ட் இவங்க வந்து மனு கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி இந்த ப இதெல்லாம் இருக்குன்னு. இவங்க போகிறப்ப அந்த ஏஇயே இருக்க மாட்டாராமா. இவங்களும் ரெண்டு மூணு டைம் போயிருக்காங்க. ஒரு டைம்னா பரவாயில்ல, ரெண்டு மூணு டைம் போய் அந்த மனுவை கொடுக்கும்போது அந்த ஏஇ வந்து இருக்க மாட்டாராம். இவங்களை பூரா கொண்டு போய் அதாவது உள்ள இந்த கோபாலபுரம், மயிலாப்பூர், போயஸ் கார்டனு இங்கிட்டு போய் டியூட்டியை இவங்களை பூரா போட்டு விட்டுறணும். ஏன்னா அப்பதான் அவங்களுக்கு வேலைன்னா என்னன்னு தெரியும். இந்த இருக்கக்கூடிய மக்கள் வந்து அந்த கண்ணகி நகர் பகுதி வந்து வாழவே முடியாது, சரிங்களா? அந்த மாதிரி இடத்துல இருக்காங்க, அதுவே பெரிய கஷ்டம். இதுவே வந்து இது வந்து நம்ம ஒரு அரசு மட்டும் குறிப்பிட்டு சொல்லலை, கடந்த அறுபது ஆண்டு ஆண்டா ஆண்டுகிட்டு இருக்கிற அந்த அதிமுக திமுக ரெண்டு அரசும் தான் சேர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இந்த சுனாமி காலகட்டத்தில் வந்து அங் அங்கே இருக்கக்கூடிய மக்களை எல்லாத்தையும் காலி பண்ணி கொண்டு வந்து போட்டாங்க. மீனவர் மக்களுங்கிறது வந்து கடல் சார்ந்த பகுதியில தான் இருப்பாங்க, கடல் ஒட்டி தான் இருப்பாங்க. அவங்களே கொண்டு வந்து இந்த மாதிரி ஏரியாவில் போட்டாங்கன்னு வச்சுங்களேன். ஏன்னா ஒரு மீனவருங்கிறது கடலை ஒட்டி தான் அவங்க வாழ்வியலே இருக்கும். போட் படகுக்கு போகிறது, மீன் பிடிக்கிறது, இந்த மாதிரி தொழில் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்களையும் காலி பண்ணி கொண்டு வந்து போட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அக்கா வந்து இப்போ இவங்க இறந்துட்டாங்க. இதுக்கு வந்து ஆளுகின்ற அரசு திமுக அரசு வந்து அதோட அமைச்சர் மாசு வந்து ஒரு இருபது லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஆனால் அவங்க வாழ்நாள் முழுவதும் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா எண்பத்தஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் அவங்களால சம்பாதிக்க சம்பாதிக்க முடிய ஒரு இருக்கும். ஆனால் வெறும் இருபது லட்ச ரூபாய் கொடுத்து ஆஃப் பண்ணுறாங்க. இது எலெக்ஷனுங்கிறதுனால தான் இன்னும் ஒரு ஆறு ஏழு மாசத்துல எலெக்ஷனுங்கிறதுனால தான் இந்த அமௌண்ட்டாவது உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இல்லாட்டி இதுவும் கிடைச்சிருக்காது, எவனும் வந்திருக்க மாட்டாங்கன்னு வச்சுங்களேன். சும்மா அங்கே மட்டும் இருந்துட்டு அங்கே இருக்கிற ஆளுங்க மட்டும் எடுத்து தூக்கி கொண்டு போய் போட்டிருப்பாங்கன்னு வச்சுங்களேன். இந்த இருபது லட்ச ரூபா அவங்களுக்கு போதுமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக பத்தாது. ஏன்னா இப்போதான் அந்த அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்குது. முதல் குழந்தை பேர் வந்து ரோசி, வயசு பதினொன்று. ரெண்டாவது ஒரு பையன் மணிஷுங்கிற பையன், வயசு எட்டு. இப்போ இந்த குழந்தைகளோட வாழ்வியல் சார்ந்து நம்ம இப்போ பார்த்தோம்னா இருபது லட்ச ரூபாங்கிறது ஒரு பத்தாத விஷயம்.
அவன் அந்த இறந்தவங்களோட கணவர், அதாவது அந்த அண்ணனுமே வேலைக்கு போக முடியாது. அவருக்கு வந்து தோல் நோல் பிரச்சனை இருக்குது. அதனால அவர்னால கடந்த ஒரு நாலஞ்சு வருஷமாவே வேலைக்கு போகாமல் வீட்டில் தான் இருக்காரு. இவங்க தான் வந்து பணி செஞ்சு அந்த குழந்தைகளை படிக்க வச்சு வீட்டை பார்த்துட்டு எல்லாம் இது பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்போ இவங்களும் இல்லை. இப்போ இந்த குழந்தைகளுக்கு வா வாழ்நாள் முழுதும் இருபது லட்ச ரூபா பத்துமாங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. இன்னும் அந்த பிள்ளைய படித்து ஒரு வேலைக்கு போகிறதுக்கே இன்னும் குறைஞ்சது ஒரு பத்து ப பன்னெண்டு வருஷம் பக்கம் ஆகும்னு வச்சுங்களேன். இப்போ இவ்வளோலாம் பிரச்சனை இருக்கும்போது இந்த திமுக அரசை நம்ம சொல்கிறோங்கிறது இப்போ எங்களுக்கு என்ன வேண்டுதலா இந்த அரசை நம்ம மீண்டும் மீண்டும் சொல்லணுன்றதுக்காக? ஏன்னா நீங்கள் தான் இப்போ ஆட்சியில் இருக்கீங்க. இப்போ நீ உங்களுக்கு கீழே தான் அந்த மின்சார வாரியம் எல்லாத்தையும் நீ தூக்கி ப்ரைவேட்டில் கொடுத்துட்ட. மின்சாரமாக தூக்கி ப்ரைவேட்டில் போடு, அரசு பேருந்தா அதையும் தூக்கி ப்ரைவேட்டில் போடு, இது வேறு என்னதான் இருக்குது, கல்வியா அதையும் தூக்கி ப்ரைவேட்டில் கொடுத்துட்டோம். அப்போ அரசு எதுக்குதான்ற கேள்வி இங்கே வந்து உண்டாகுது. எல்லாத்தையுமே நீங்கள் ப்ரைவேட்டில் கொடுத்துட்றீங்க. அவங்களுக்கு ஃபோன் போட்டால் அவங்க வந்து பார்க்க மாட்டாங்க, ஒன்றும் பண்ண மாட்டாங்க. பெரும்பாலான அங்கே வசிக்கக்கூடிய மக்கள் வந்து குறையா சொல்கிறதே வந்து தண்ணி தேங்குதுங்க, சின்ன மழைக்கு கூட இந்த இந்த ஏரியா தாங்க மாட்டேங்குது. ஏன்னா இதெல்லாம் ஏன் இந்த மத்திய சென்னைக்கு வந்தோம்னா இந்த மயிலாப்பூர் பகுதியிலையோ போயஸ் கார்டன் பகுதியிலையோ கோபாலபுரத்து பகுதியிலையோ ஏன் இந்த மாதிரி வந்து விஷயம் நடக்க மாட்டேங்குது? தண்ணியும் வடிய மாட்டேங்குது, அங்கே மட்டும் வடியுது, இங்கேயும் வடிய மாட்டேங்குது. ஏன் ஏன் இங்கே இருக்கிறவங்க மக்கள் இல்லையா? இவங்களெல்லாம் விட்டுருங்களேன். இந்த அரசெல்லாம் நம்பி நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. முடிஞ்ச வர மக்கள் நம்மளும் ஒரு சில இதெல்லாம் நம்ம பார்த்து தான் ஆகணும். நம்மளை நாமளே இனிமேல் தான் காத்துக்கணும். அதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி மின்சாரமோ ஏதோ வயறு கீறு அந்த விழுந்தாலோ நம்ம ஒன்றும் இல்லை, சிம்பிளாக ஒரு கயிறவாது எடுத்து அந்த பகுதியில் சும்மா ஒரு சின்னதாக கட்டி விட்டு ஏதோ ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு விபத்தை வந்து விபத்தை வந்து தவிர்க்க தான் நம்ம பார்க்கணும். அது இனிமேல் எல்லாருமே நானாகட்டும் நீங்களாகட்டும் எல்லாருமே அதை கொஞ்சம் சரியாக இனிமேல் பண்ணிக்கலாம். அப்புறம் இப்போ இவங்க ஒருத்தவங்க அதிகாலை நாலு மணிக்கு நாலு முப்பது மணிக்கு இவங்க வேலைக்கு போகிறாங்க போயிருக்காங்க. இவங்க ஒருத்தங்கிறதுனால இது வந்து ஒரு ஒரு இதுவுமே இஷ்யூ தான். ஒரு சில பெரிய இஷ்யூவாக இல்லாமல் போயிருக்கலாம். இதுவே அந்த இடத்துல இன்னொரு நாலஞ்சு குழந்தைங்க, இன்னும் பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகளோ இன்னும் ஒரு நாலஞ்சு பேரோ இதுவாக இருந்துச்சுன்னா இது ஒரு பெரிய இஷ்யூ ஆகி போயிருக்கும்ல. இது அரசும் இன்னும் கொஞ்சம் கவனம் எடுத்து பார்க்கணும். நன்றி.